நானெல்லாம் அந்த காலத்தில் பெரிய ஸ்போர்ட்ஸ் பிளேயர் சார். நாங்கள் வந்து ஒரு எட்டு கிலோமீட்டர்லாம் ஓடுவோம் நாங்களா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வர்ற ஜென்ஸு வந்து அப்படியே பயங்கரமாக ஒரு பில்டப் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க அப்படி தான் இருந்தாங்க. அது பில்டப் இல்லை, இப்போ வேணால் அது பில்டப்பாக இருக்கலாம், ஆனால் ஒரு காலத்தில் அவங்க அப்படி தான் இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த கால உணவு முறை அப்படி, அதே மாதிரி அவங்க மேற்கொண்ட பயிற்சிகள் அப்படி, விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்னைக்கெல்லாம் வந்து செல்போன்ற ஒரு சாப்டரே கிடையாது, ஃபிசிக்கலாக தான் எல்லாமே இருக்கும். ஆனால் இன்றைய காலகட்டம் எப்படி இருக்கு பாருங்களேன், அப்படி ஆக்டிவாக இருந்த ஆளை கூட ஒரு செல்போன் முடக்கிருச்சு. அதே மாதிரி முழங்கால் வலியும் வந்து முடங்கிறாங்க. அதே மாதிரி லேடிஸ் பாருங்களேன் சார், நாங்கள் வயக்காட்டில் நின்று ரொம்ப நேரம் வேலை பார்ப்போம். அதே மாதிரி வந்து காலையில் குனிஞ்சோம்னா சாயங்காலம் தான் எந்திரிப்போம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தோம். ஆனால் இன்னைக்கு வந்து வரப்பில் காலை வைக்க முடியலை, அதே மாதிரி வரப்புலேருந்து கீழே இறங்க முடியலை, அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் குனிஞ்சு வேலை பார்க்க முடியலை, அந்த அளவுக்கு வந்து ஒரு வீக்காக இருக்கிறாங்க. இப்போ பார்த்து இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒன்று உணவு முறை, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து நம்ம ஃபிசிக்கல் ஒர்க்கு எக்ஸசைஸ்ன்றதே இல்லாமல் போச்சு. நாம் வந்து மூணு வேளை சாப்பிட்றோம், ஆனால் நம்ம உடம்புக்காக என்ன பயிற்சி கொடுக்குறோம்? அந்த சாப்பிட்ட உணவை செரிக்கிறதுக்கு, செரிமானம் ஆகிறதுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கலோரிகள் எரிக்கப்படுறதுக்காக என்ன பயிற்சிகள் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. முன்னாடி ஆக்டிவாக இருந்தவங்க கூட இன்னைக்கு முழங்காலில் வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்போ நல்ல சாப்பாடை சாப்பிட்ட நம்ம முன்னோர்கள் கூட இன்னைக்கு இவ்வளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நம்ம தாய் தந்தையர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படின்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல சாப்பாடை சாப்பிட்றோம், ஃபாஸ்ட் ஃபுட்டு ஃபாஸ்ட்டாக போய் சேர்ந்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே துரித உணவுகள், துரிதமான வாழ்க்கை, ஃபாஸ்ட் லைஃபு, சம்ப ஓடிக்கிட்டே இருப்போம் நம்ம. அதே மாதிரி வந்து ஒரு யார்ட்டையும் பேச மாட்டோம், ஏன்னா வேலைக்கு போகணும். அதே மாதிரி வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஏதோ ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் இருந்தால் நம்ம ஏதோ ஒரு படத்துக்கு போவோம், அப்பவும் போய் அங்கே உட்காந்து தான் இருப்போம். அப்போ நம்ம விளையாட்டு, அதே மாதிரி ஒரு பயிற்சிகளோ இல்லை வந்து அதே மாதிரி பழங்கால கலைகள் சொல்லுவோம்ல, இது மாதிரி வந்து கராத்தே, அதே மாதிரி வந்து அம்பு விடுறது, அதே மாதிரி கம்பு சுற்றுறது, இது மாதிரிலாம் நிறைய அந்த காலத்தில் பயிற்சி முறைகள் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கோயிலெலாம் கட்டினது பார்த்தீங்கன்னா கல்லை தூக்கி கொண்டு வச்சு கட்டியிருக்காங்க. அப்போ இன்றைக்கி நம்மளால் அந்த கல்லை தூக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு வலிமையாக இருந்திருக்காங்க நம் முன்னோர்கள். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு படிக்கட்டை நம்மளால் ஏற முடியலை, அதே மாதிரி நம்ம அன்றாட வேலைகளை நம்மளால் செய்ய முடியலை. ஏன் தரையில் உட்கார்ந்து எந்திரிக்க முடியலை? என்னன்னா மூட்டு வலி.
அதே மாதிரி ஒரு அரை கிலோமீட்டர் கூட நடக்க முடியலை. டாக்டர் வந்து நடக்க சொல்லிட்டாரு மூட்டு வலிக்கு அப்படின்ட்டு. ஏற்கனவே கடுமையான மூட்டு வலி இருக்கு, இதுல நீங்க நடந்து போகும்போது இன்னும் தேய்மானமாக ஆரம்பிச்சிருது. நீங்க மாத்திரையை போட்டுக்கிட்டு, அதாவது வலி மாத்திரையை போட்டுக்கிட்டு நீங்க நடப்பீங்க, ஆனா உள்ள தேய்மானம் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு மூட்டு வலி வந்துருச்சு அப்படின்னா மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றது வந்து தீர்வா அப்படின்னு கேட்டா எல்லாத்துக்கும் மருந்து மாத்திரைகள் தீர்வாகாது. ஆனா பயிற்சி பண்றோம்ல, இந்த பயிற்சி வந்து தீர்வு. ஆனா அந்த பயிற்சிக்கு முன்னாடி நம்ம ஜாயிண்ட்டை வந்து நம்ம நார்மலைஸ் பண்ணணும், அலைன்மெண்ட் பண்ணணும். இந்த அலைன்மெண்ட் சிகிச்சைனா என்ன அப்படின்னா, நம்மளுடைய மூட்டு வந்து தசைகளோட இறுக்கத்தினால பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த தசைகளோட இறுக்கத்தை வந்து நம்ம குறைக்கணும். குறைச்சி அதே மாதிரி என்ன ஆகும்னா, அந்த மூட்டுகள் சில பக்கம் பார்த்தீங்கன்னா லேட்ரலாவோ மீடியலாவோ விலகி இருக்கும். சில பேருக்கு மேல் பக்கமாக கூட தூக்கிக்கிட்டு இருக்கும் கால். பார்த்தீங்கன்னா ஒரு முழங்காலை நீங்கள் செக்அப் பண்ணி பாருங்களேன், ஒன்று மேலே இருக்கும், இல்லைன்னா சைடில் இருக்கும், இல்லைன்னா உள்ளே இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்ம முழங்கால் பாதிக்கப்பட்டிருக்கும், இல்லைன்னா ஹைபர் எக்ஸ்டெண்டடாக இருக்கும், நீ வந்து பின்னாடி வந்து வளைஞ்ச மாதிரி இருக்கும். இது மாதிரி ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். சில பேருக்கு முழங்காலுக்கு பின்னாடி வந்து சின்ன கொழுப்பு கட்டி கூட இருக்கலாம். அப்போ நம்ம எக்ஸாமின் பண்ணும்போது ஒரு முழங்கால் மூட்டு வலியில வந்து சில விஷயங்கள் பார்க்கணும். இது வந்து இன்ஃப்ளமேட்டரி கண்டிஷனா, இல்லை இன்ஜுரினால வந்து முழங்கால் மூட்டு வலியா, இல்லை ஏஜிங் ரிலேட்டடாக வரக்கூடிய முழங்கால் மூட்டு வலியா, தேய்மானத்தினால வந்திருக்கா, இதெல்லாம் நம்ம வந்து முறையை கண்டறிந்து தான் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். சில பேருக்கு முழங்காலுக்கு பின்னாடி கட்டி இருக்கலாம், அதான் லிம்பெடிமா இருக்கலாம். இது மாதிரி விஷயங்களை நம்ம இது மாதிரி விஷயங்களை நம்ம பார்த்து தான் நம்ம ஒரு பேஷண்ட்டை வந்து செலக்ட் பண்ணணும். அப்போ முழங்கால் மூட்டு வலி எதனால வந்துச்சு, எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அது அக்யூட்டா, சப் அக்யூட்டா, கிரானிக்கா, கிரானிக் பிறகு எந்த அளவுக்கு அந்த மூட்டை அதிகமாக மக்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நம்ம டிட்டர்மினேஷன் பண்ணணும். அப்போ முறையாக அதை தீர்மானம் செஞ்சு தான் ஒரு முழங்கால் மூட்டு வலி சரியாகுமா ஆகாதா, அந்த அந்த மூட்டை வந்து எந்த அளவுக்கு சரி பண்ண முடியும், எல்லாத்தையும் முன்கூட்டியே பேஷண்ட்டுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். அப்போ இது மாதிரி நம்ம முழங்கால் வலியை வந்து முறையாக பரிசோதனை செஞ்ச பிறகு அவங்களோட கண்டிஷன் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு சிகிச்சை கொடுக்கணும். என்ன மொடாலிட்டி தேவையா, இல்லை ட்ரை நீடிலிங் தேவையா, இல்லை ஒரே நாளில் சரியாகக்கூடிய முழங்கால் மூட்டு வலியா, இல்லை நம்ம ரொம்ப நாள் கொஞ்சம் பயிற்சிகளும் பண்ணணும், அப்போ பயிற்சியை வந்து முறையாக ஃபாலோ பண்ணாதான் சரியாகும், அப்படிப்பட்ட மூட்டு வலியா, இப்போ இது எல்லாத்தையுமே பேஷண்ட்டுக்கு நம்ம எடுத்து சொல்லி அந்த முழங்காலுக்கு ப்ராப்பரான ஒரு சிகிச்சை நம்ம ஷெட்யூல் பண்ணிட்டோம்னாவே கண்டிப்பாக எப்பேற்பட்ட முழங்கால் மூட்டு வலியாக இருந்தாலும் அந்த மூட்டு வலியிலேருந்து நம்ம அவங்கள வெளியில் கொண்டு வர முடியும். அப்போ முழங்கால் மூட்டு வலினாவே நம்ம சிந்தித்து செயல்படணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முழங்கால் மூட்டு வலி வந்து ஒரே நாள்லேயே சரி பண்ணி கொண்டு வரக்கூடிய சிகிச்சை எங்ககிட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அட்வான்ஸாக மருத்துவம் வளர்ந்துருச்சு. இந்த சிகிச்சை எடுத்துக்கிட்டு நீங்கள் பயிற்சி பண்ணாலே போதும், நிரந்தரமாக உங்களால் வந்து சரியாக முடியும். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் டாக்டர் எம் காமராஜ், A K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.